லுக் அவரே வச்சுக்கோ. Roll roll sir, roll roll. தம்பி ரெடியா நீ நரேஷ்? ரோல். நல்லா கழுத்து ஸ்ட்ரகிள் இருக்கணும். ரோல் சார். ரோலிங்கா? ரோலிங்கப்பா. ஆக்ஷன். ஏய் சொல்டா, எங்கடா என் அன்பு?
ஏய் சொல்லுடா, எங்கடா அன்பு?
என்னடா பண்ணீங்க?
என்னடா பண்ணீங்க அவரை?
எங்கடா வச்சிருக்கீங்க சொல்டா.
எங்கடா வச்சிருக்க சொல்லுடா.
ஏய் நான் அவனை கடத்தல, பொய்யா சொல்ற.
நான் அவனை கடத்தல.
அன்பு எங்கடா இருக்கான் சொல்லு.
அன்பு எங்கடா இருக்கேன் சொல்லுடா.
ஏய்,
அன்பு நாங்க ஆக்ஷன். அன்பு நாங்க கடத்தணும்னு நினைச்சதெல்லாம் உண்மைதான், ஆனா நாங்க தூக்கல, வேற எவனோ தூக்கிட்டான்.
அன்பு நான் கடத்தல உண்மைதான். ஆனா நாங்க தூக்கல, வேற யாராவது தூக்கியிருக்காங்க.
ஏய் அன்புக்கு மட்டும் ஏதோ ஆச்சு, உன்னை கொல்ல கூட தயங்க மாட்டேன்.
மட்டும் ஏதாச்சும் உன்னை கொல்ல கூட தயங்க மாட்டேன்.
சொல்லுடா அன்பு எங்க?
சொல்லுடா அன்பு எங்க?
ஏய், திரும்ப திரும்ப சொல்றேன், அன்பு கடத்தலன்னு.
அன்பு நான் கடத்தல சொல்றேன்ல, எதுக்கு வந்து நான் அன்பு ஆக்ஷன்? நான் தான் கடத்தலன்னா அன்பு யார் கடத்தினா எதுக்கு விசாரிக்கணும்?
அன்பு நான் கடத்த, நான் நான் எதுக்கு அவங்க யார் கடத்துன்னு விசாரிக்கணும்?
ஆக்ஷன். அன்பு நான் கடத்திருந்தா அன்பு எதுக்கு நான் வந்து விசாரிக்கணும்?
ஏன் அன்பு நாங்க கடத்திருந்தா அன்பு எதுக்கு நான் எதுக்கு விசாரிக்கணும்?
அப்படின்னா நீ என்ன சொல்லி என்னை ஏமாத்த நினைச்சாலும் சரி, நான் ஏமாற மாட்டேன்.
சொல்லி என்ன ஏமாத்த நினைச்சாலும் சரி ஏமாற மாட்டேன்.
சொல்றா அன்பு எங்கடா?
சொல்லுடா அன்பு எங்கடா?
ஏ,
சத்தியமா அவன் என் கையில கிடைச்சாலும் கொல்லாம விட மாட்டேன்.
திரும்ப அவன் கையில கடத்தானா கொல்ல விட மாட்டான்.
உன்னையும் சரி அவனையும் சரி நான் சும்மா விட மாட்டேன்.
ஒன்னையும் சரி அவனையும் சரி நான் சும்மா விட மாட்டேன்.
ஆனா இப்ப நான் அவனை கடத்தல.
ஆனா இப்ப நான் அவனை கடத்தல.
ஏய் உன்னால இன்னைக்கு இல்லடா, என்னைக்கு எங்களை எதுவும் பண்ண முடியாது.
என்னைக்கு எங்களை எதுவும் பண்ண முடியாதுடா.
அன்பு எங்க இருக்காருன்னு சொல்லல, உன்னை நான் உயிரோட விட மாட்டேன் சொல்லு.
எங்க இருக்க சொல்லு, உன்னை உயிரோட விட மாட்டேன் சொல்லிவிட்டேன்.
ஏய்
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 ஏய், உனக்கு பயந்து போய் சொல்லணும்னு அவசியம் எனக்கு இல்லடி.
உனக்கு பயந்து போய் சொல்லணும் எந்த அவசியம் எனக்கு இல்லடி. அவன் கையில கிடைச்சா கொல்லாம விட மாட்டேன்னு சொல்றேன்ல,
ஏ, நான் நினைச்ச கொல்லாம விட மாட்டேன்னு சொல்றேன்ல.
அப்புறம் எதுக்கு நான் போய் சொல்லணும்?
ஏ,
அப்படி நான் பொய் சொல்லணும்?
அவன் அவன அவன் ஆக்ஷன். அவன் கையில கிடைச்சா கொல்லாம விட மாட்டேன் நான் தான் சொல்றேன்ல, அப்புறம் நான் எதுக்கு போய் சொல்லணும்?
அவன் கையில கிடைச்ச கொல்லாம விட மாட்டேன்னு சொல்றேன்ல. அப்புறம் நான் எதுக்கு போய் சொல்றேன்?
கடத்தலன்னு சொன்னா புரிஞ்சுக்க, நான் கடத்தல.
நான் கடத்தலன்னு சொன்னா புரிஞ்சுக்கடி.
அவனை உன்னை கொல்லாம விட மாட்டான், சாவுடா சாவுடா.
உன்னை கொல்ல விட மாட்டேன், சாவுடா.
அப்படி கழுத்தை வச்சுக்கமா, எடுத்தீங்க எடுத்தீங்க பாக்கெட்ல இருந்து எடுத்தீங்க, எடுத்து அடிங்க, தள்ளிட்டு போத்தீங்களா? அவன் ஏந்து வாங்க ஏந்து வாங்க. டேய் எந்த கர்ம ஸ்பீடா அடிச்சேன் அப்படி அவன் கண்ணெல்லாம் அப்படியே கத்துங்க. கண்ணை திற, கண்ணை கண்ணை இருமா, கண்ணை திற, கண்ணெல்லாம் எரியுது. அப்படியே பார்த்தேன், கண்ணை திறக்க பார்க்கற முடியல சார். அப்படியே நல்லா ஸ்ட்ரகிள் வச்சுங்க சார், முடியல. ஆ ஆ ஆ அப்படியே எழுந்தம்மா. Car okay.
மனுஷோ பொட்டு விழுந்துருச்சு மனுஷோ. மனுஷோ பொட்டு விழுந்துருச்சுமா.